இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமா கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவோம், பள்ளிக்கூடம் முடிச்சு உயர்கல்வி சேர்ற பசங்க இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமா எழுபத்தைந்து சதவீதத்தை நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் தொட்டிருக்காங்கன்னா அதுக்கு நம்முடைய முதலமைச்சர் முக்கிய காரணம். நம்முடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், எழுபத்தஞ்சு சதவீதத்தை அடைஞ்சிட்டோம், ஆனா நம்முடைய இலக்கு நூறு சதவீதம், நூறு சதவீத மாணவர்கள் உயர்கல்வி படிக்க போகணும்னு தலைவர் இன்னைக்கு தொடர்ந்து பல திட்டங்கள் தீட்டிருக்கிறார். எப்படி பள்ளிக்கூடம் போற பசங்க காலேஜுக்கு போகணுமோ அதே மாதிரி அனைத்து குழந்தைகளும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு நம்முடைய தலைவர் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். ஒவ்வொரு நாளும் முன்னாடிலாம் வேலைக்கு போற பெற்றோர்கள் காலையில சீக்கிரம் எழுந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது, குழந்தைங்களை அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருவாங்க. போயிட்டு வா பாத்துக்கலாம், மத்தியானம் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அனுப்பிச்சிருவாங்க. அனுப்பிச்சிட்டு வீட்டுல கவலையோட இருப்பாங்க, அதே யோசனையில் இருப்பாங்க. காலையில குழந்தைய வெறும் வயிற்றுல அனுப்பிச்சோமே, சாப்பிட்டானா, பள்ளிக்கூடத்துக்கு போய் தூங்கிட்டானா, பாடத்தை கவனிச்சானா, எப்போ வருவான் அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி குழந்தைய மகிழ்ச்சியோட பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் குழந்தைய நம்ம முதலமைச்சர் பார்த்துப்பாரு. பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா முதல்ல அவனுக்கு தரமான காலை உணவு, அதன் பிறகு தரமான கல்வியை கொடுக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.